மாப்பிள்ளை சம்பா அரிசியை வச்சு ரொம்ப டேஸ்ட்டாக மொறு மொறுன்னு முறுக்கு செய்கிறதுக்கு 1 கிலோ மாப்பிள்ளை சம்பா அரிசியை நல்லா வாஷ் பண்ணி 8 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். இது கூட 10 வரமிளகாயை அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். ஒரு கிரைண்டரில் வரமிளகாயை போட்டு 2 நிமிஷத்துக்கு அரைச்சிட்டு ஊற வச்ச அரிசி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கெட்டியான பதத்துக்கு ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துட்டு கடைசியாக இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து ஒரு 2 நிமிஷம் அரைச்சிட்டு ஒரு அகலமான பவுலில் மாற்றிக்கலாம். இது கூட கருப்பு எள்ளு வெள்ளை எள்ளு சேர்த்துட்டு 1 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் ஓமம் சேர்த்துட்டு ஒரு மிக்சர் ஜாரில் 1/4 கிலோ பொட்டுக்கடலையை நல்லா நைஸாக அரைச்சி நல்லா சலிச்சு அதை வந்து மாப்பிள்ளை சம்பா மாவு கூட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது கூட 1/4 கப் அளவுக்கு நல்லா சூடான எண்ணெய் சேர்த்து நல்லா ஸ்மூத்தாக சாஃப்டாக மாவு இருக்கிற மாதிரி பிசைஞ்சு வச்சுட்டு ஒரு முறுக்கு பொடியில் எண்ணெயெல்லாம் தடவி வேணுங்கிற ஷேப்புக்கு முறுக்கு பிழிஞ்சு விட்டு நல்லா சூடாக இருக்கிற எண்ணெயில் முறுக்கெல்லாம் சேர்த்து நல்லா பபிள்ஸ் எல்லாம் ஆஃப் ஆகுற அளவுக்கு ஃப்ரை பண்ணி எடுத்தால் டேஸ்டான மாப்பிள்ளை சம்பா முறுக்கு ரெடி.